Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட விக்னேஷ் சார் வந்து இணைஞ்சிருக்காங்க. சார், ODI matches 3 match, அதில் 2 வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. பட் கடைசி மேட்ச் இந்தியா ஜெயிச்சாலும் இதில் பார்த்தீங்கன்னா 2 சீனியர்ஸ் தான் வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஹோப்பை வந்து இப்போ கிரியேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் மேட்ச் பார்த்து எல்லாருமே சொல்றது என்னன்னா, கடைசி மேட்ச் தான் ஏதோ இவங்க ODI விளையாட போன மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ஒரு ஒரு 2 மேட்ச் தோத்த அப்புறம் இந்த மேட்ச் பார்க்கும்போது ஒரு கிரிக்கெட் ரசிகர்களுக்காக பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லுவேன். இந்தியா விட்டுருங்க, ஒரு யாரு கிரிக்கெட்டை ரசிச்சு பாக்குறாங்களோ, ஏன்னா ஒரு ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் அந்த மாதிரி விளையாடுறது எல்லாருக்குமே பிடிச்சது. ஆடம் கில்கிறிஸ்ட் மூஞ்சிலையும் பாருங்க, கடைசியில வரும்போது அந்த முகத்திலேயே வந்து ஒரு புன்னகை பூத்த மாதிரி ஒண்ணு இருந்தது, சரிங்களா? அவரோட பிரஸ் இன்டர்வியூலையும் கேட்கும் போது, கொஸ்டின்ஸ் கேட்கும் போது ரொம்ப அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே, அது வந்து டெஃபினெட்லி ஒரு not Australian வே. உங்களுக்கு தெரியும் ஆஸ்திரேலியன்ஸ் எப்படி அதை பிஹேவ் பண்ணுவாங்கன்னு. ஆனா இந்த மாதிரி 2 பேர், அதாவது வந்து ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் ரிட்டையர்மெண்ட் போகக்கூடிய 2 வீரர்கள் வின் பண்ணி கொடுக்கும்போது அது எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியை தான் காட்டுச்சுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா. ஓகே சார், இப்போ நம்ம இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ஸ்குவாடை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், முதல் 2 மேட்ச் தோல்வி வந்து ரொம்பவே ஒரு மோசமான இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் கூட வந்து கண்டிஷன்ஸ் மேல குறை சொன்னாங்க. பட் ஆனா செகண்ட் மேட்ச் பார்க்கும்போது இங்க ஓப்பனிங், அதாவது கில்லோட கேப்டன்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது கில்லோட கேப்டன்சின்னு சொல்றதோட ஓவரால் டீம் கம்போசிஷனை பத்தி தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? கில் கேப்டன்சி வந்து இப்போ ஒரு புது கேப்டன் அவரோட மெத்தட்ஸ் அவரோட வேஸ்ல வந்து அவர் வந்து ஒரு கேப்டன்சி பண்ணலாம். அதுக்கு ஒரு நல்ல ஸ்குவாடு கொடுத்தாதான் அவராலையும் வந்து ஒரு இது பண்ண முடியும். India is no short of talent அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? இப்போ ஒரு ஆளுக்கு வந்து 3 ஆளு ரீப்ளேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒவ்வொரு பொசிஷன்லயும் ஒவ்வொரு ஸ்லாட்லயும் அந்த மாதிரி ஆள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்தது என்னதுன்னா, எதுக்கு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு விமர்சனம் என்ன வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, என்னோட நண்பர் ஒருத்தர் குரூப்ல போட்டிருந்தாரு, விராட் கோலி பொறுத்த வரைக்கும் எனக்கு புரியல சார் அவரோடது. அவர் ஒண்ணு டொமஸ்டிக்கும் ஆடுறது இல்ல, அவர் இந்தியாலே இருக்கிறது இல்ல, எதுக்கு இந்திய அணியில விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாரு. நான் அதை யோசிச்சு பார்த்தேன். ஒரு சைட்ல இது லாஜிக்கலா இருக்கிற மாதிரியே இருக்கு. இன்னொன்னு, விராட் கோலி இவ்வளவு நாளா விளையாடி கொடுத்திருக்காரு, அதனால வந்து அவர் அதுக்காக இந்தியா ஸ்குவாட்ல இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கொஸ்டினும் கிடையாது. ஸோ இது இப்படியும் பார்க்கலாம், எந்த சைடையும் பார்க்கலாம் உங்களுக்கு. பட் இது ஃபெயில் ஆகும்போது இது என்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னதுன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், ஓகே, அதாவது வந்து உங்களுக்கு டோட்டலா இவங்க 2 பேருமே சேர்த்து எவ்வளவு க்ளோஸ் டு ஒரு 25,000 ரன்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க ODI கிரிக்கெட்ல. அவங்க வந்து இந்த 2 பிளேயர்ஸும் வந்து ஃபெயில் ஆனாங்கன்னா ரொம்ப அதிகமா நம்ம விமர்சனம் பண்றோம்.
சரிங்களா? ஏன் அப்படின்னு ஒரு காரணம் கேட்டீங்கன்னா, நமக்கு டேலண்ட் இல்லையா? நம்ம ஏன் வந்து ஒரு ஜெய்ஸ்வால உள்ள விளையாட வைக்கல, ஒரு சாய் சுதர்ஷனை விளையாட வைக்கல, இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சஞ்சு, இந்த மாதிரி பேர் வந்துகிட்டே இருக்கும். ஈஷான் கிஷன், நீங்க பேர் சொல்லுங்க, ஒரு 5-10 பேர் வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்கு இவங்கள விளையாடுறாங்க? What is the future for them? 2027 world கப்புக்கு இவங்க விளையாட போறாங்களா? இன்னும் 2027 வேர்ல்ட் கப்புங்கிறது இன்னும் 2 வருஷம் இருக்கு. அந்த டைம்ல வந்து ரோஹித் சர்மா 40 வயசு ஆயிடும், இவருக்கு வந்து 38 39 ஆயிடும், 39 ஆயிடும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஓல்ட் டீமை வந்து ஒரு வேர்ல்ட் கப்புக்கு எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு நிறைய பேரும் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது ஃபியூச்சரிஸ்டிக்கா ஆஸ்பெக்ட்ல இல்லாத போது இந்த 2 பிளேயர் எதுக்கு அப்படின்னு தான் ஒரு விமர்சனம் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. ஸோ எதுக்கு இந்த பாயிண்ட் நான் வைக்கிறேன்னா, டீம் கம்போசிஷன் பத்தி கேட்டீங்க. இந்த டீம் கம்போசிஷன்ல என்ன தப்பு இருக்குன்னா, தப்புன்னு நான் சொல்லல, இந்த மாதிரி ஒரு ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ், இவங்கெல்லாம் ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸுக்கு எக்ஸ்போஸ் ஆல்ரெடி ஆயிட்டாங்க. என்ன பொறுத்தவரையில் யாரு வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகலையோ அவங்கள இந்த சீரீஸ்க்கு ஒரு பயிற்சியா வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஈவன் ஆஸ்திரேலியன்ஸ் பாருங்க, கிளென் மேக்ஸ்வெல் இந்த சீரீஸ் விளையாடல, சரிங்களா? இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த சீரீஸ் ஆடல. உங்களுக்கு ஸ்டீவன் ஸ்மித் ஆடல, ஏன் மார்னஸ் லபுஷனைய உட்கார வச்சு மேட் ரென்ஷாவை எடுத்திருக்காங்க, மேத்யூ ஷார்ட் வந்து ஆடுறாரு. ஸோ அங்கேயும் வந்து நிறைய புதுமுகங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்களும் வந்து 2027 வேர்ல்ட் கப்புக்காக ப்ரிப்பேர் ஆறாங்க. நம்ம ப்ரிப்பேர் ஆறோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த 2 பிளேயர்ஸை வச்சு ஆடும்போது தான் நிறைய கேள்விக்குறி வருது. இது ஒரு சைட் ஆஃப் திங்ஸ் பேட்டிங் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் போலிங்ல ஓகே நிறைய விமர்சனம். ஹர்ஷித் ராணாவை பத்தி நிறைய பேர் பேசினாங்க. இந்த மேட்ச் 4 விக்கெட் எடுத்துட்டாரு. ஆனா எப்படி விக்கெட் எடுத்தாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது வந்து ஒரு கிளீன் போல்டோ இல்லாட்டி ஒரு அன்பிளேயபிள் டெலிவரியோ அந்த மாதிரி இல்லை, அடிக்க போய் அவுட் ஆன விக்கெட்ஸா இருந்தது. அதுலயும் வந்து ஒரு I think ஒரு 2 to 3 wickets வந்து டெய்லண்டர்ஸ் எடுத்தாரு, சரிங்களா? அடிக்க போயிட்டு இது பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு விக்கெட்ஸை நம்ம வந்து ரொம்ப டாப் குவாலிட்டி விக்கெட்ஸ் நம்ம எடுக்க முடியாது. ஆன் பேப்பர் 4 விக்கெட்ஸ், சரிங்களா? ஏன் ஹர்ஷ்தீப்பை உட்கார வச்சாங்க அடுத்த கேள்வி வரும் உங்ககிட்டே, நீங்களே அதை கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டும் இருக்கு.
கேட்க வரலான்னு இருந்தேன் சார்.
நீங்களே கேட்டுருங்க, அப்போ நீங்களே கேட்டுருங்க. உங்களுக்கு நான் உங்களோட வேலையை நான் சேர்த்து பண்ணக்கூடாது இல்ல.
ஒண்ணும் இல்ல சார். இப்போ நம்ம மொதல் 2 மேட்சை எடுத்து வச்சு பார்த்தோம்னா அர்ஷ்தீப் சிங் வந்து உண்மையாவே எக்கனாமிக்கலாவும் நல்லா போட்டிருக்காரு ஓரளவுக்கு. அதாவது மற்ற பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணும்போது எக்கனாமிக்கலாவும் போட்டிருக்காரு, விக்கெட் டேக்கராகவும் நல்லாவே இருந்திருக்காரு. பட் அவரை உட்கார வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவை இன்னும் டீமுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு ரீசன்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது ரொம்ப முக்கியமா அவ்வளோ ஸ்பார்க் இருக்கு அவருக்குள்ள.
என்ன தனிப்பட்ட கருத்து கேட்டீங்கன்னாக்க, ஹர்ஷித் ராணாக்கு வந்து அவர் எதுக்கு அவர் உள்ள ஆடுறாருன்னா, இந்த ஹிட் the tech bowler அப்படின்னு சொல்றோம்ல, உங்களுக்கு ஹைட்டு காரணமாக அவர் போடக்கூடிய பால் வந்து அதுக்கு உங்களுக்கு நல்லா வந்து நிப்பியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கு தான். இதனால ஹர்ஷ்தீப் சிங் வந்து குறைச்சல் கிடையாது. ஹர்ஷ்தீப் சிங்கும் வந்து உங்களுக்கு வந்து 6 ஃபீட் அபவ் தான் அவரும் வந்து. ஆனா ஹர்ஷித் ராணா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹைட்டு, அதோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹைட்னு யார் சொல்லுவேன்னா பிரசித் கிருஷ்ணா, சரிங்களா? இன்னைக்கு அவர் ஆட வச்சாங்க. ஸோ இந்த ஹைட்டு பிரகாரம் நம்ம போக முடியாது. That's number 1. Number 2, இவர் தான் future all format of the game சொல்லிட்டு கம்பீரா பேக் பண்றாரு. உங்களுக்கு தெரியும், இதுல வந்து ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருந்தது. நம்ம தமிழ்நாடு கேப்டன், இந்தியா கேப்டன், நம்ம பெரிய விமர்சகர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார் வந்து அது சொல்லும் போது எதுக்கு வந்து ஆல் ஃபார்மேட்டுக்கு வந்து ஹர்ஷித் ராணா ஆட, அதுக்கு கம்பீர் அதுக்கு வந்து ஒரு மறுபேச்சும் பேசியிருக்காரு, அவர் தான் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பெக்ட்ல. என்ன பொறுத்தவரையில் அந்த அளவுக்கு வந்து ஒரு போலரை இப்பவே வந்து அவ்வளவு தூக்கி வைக்க வேண்டாம் அப்படிதான் நான் சொல்லி பாக்குறேன். ஒரு பும்ராவோ ஒரு சிராஜோ உள்ள வந்தது காரணம் பை பர்ஃபார்மன்ஸ் தான், டோட்டல் பர்ஃபார்மன்ஸ் தான் உங்களுக்கு. சிராஜ் எவ்வளவு சான்சஸ் கேட்டு எவ்வளவு டொமஸ்டிக்ல பர்ஃபார்ம் பண்ணி எவ்வளவு விக்கெட் எடுத்து அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டும் போது தான் அந்த அளவுக்கு விளையாட முடியும். ஹர்ஷித் ராணாவோட ஸ்குவாட், அதாவது வந்து பிளேயிங் லெவன்ல உள்ள கொண்டு வந்தது டீம் பேக்கிங்கோட இருக்கு, நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது வந்து கம்பீரா இருக்கட்டும், பாக்கி செலக்டர்ஸாகவும் இருக்கட்டும், டோட்டல் மேனேஜ்மெண்ட் அவருக்கு இன்னும் கொஞ்சம் சாதகமா இருக்காங்க அப்படின்னு நான் நினைப்பேன். இது தப்பா ரைட்டான்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பாக்குறது வந்து வெறும் மேட்ச்ல தான் பாக்குறோம். அவங்க வந்து ப்ரிப்பரேட்டரி கேம்ப்ஸ், ப்ராக்டிஸ் செஷன்ஸ் இதெல்லாமே வந்து அவங்க பாக்குறாங்க. ஸோ நம்ம பாக்குறது டிப் ஆஃப் the iceberg, அவங்க பாக்குறது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அவ்வளவு விஷயங்கள் பாக்குறாங்க. ஸோ அந்த விமர்சனத்துக்குள்ள நான் உள்ள போல. ஆனா வெளிப்பட்ட இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம், ஏன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு left arm spin, left arm seamer. So அப்படி இருக்கும்போது அது ஒரு வெரைட்டி ஒரு ஒன்று கொடுக்குறாரு. ஒரு ரைட் ஆர்ம் சீமருக்கும் லெஃப்ட் ஆர்ம் சீமருக்கும் அந்த டிஃபரன்ஸ் ஒன்று வருது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்லுவேன். ரெண்டாவது, ஓகே, இன்னைக்கு தான் வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க குல்தீப். எப்போதுமே ஒரு குல்தீப் வந்து நான் எப்படி பாக்குறேன், ஒரு பலியாடா தான் இருக்காரு, சரிங்களா?
ஆமா சார், ஒரு ஆர்டிகல் கூட படிச்சேன். எந்த கேப்டன் வந்தாலும், எந்த கோச், எந்த செலக்டர் வந்தாலும் டீம்ல எடுத்து வச்சுக்கிறாங்களே தவிர மத்தபடி லெவன்ஸ்ல சேர்க்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க.
அதான் அவரு 50 ஓவர்ல, அதாவது வந்து 20 ஓவர்ல அவரை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. டெஸ்ட் மேட்ச்லயும் அவர் நல்லா பெர்ஃபார்ம், ஏன் ஒன் டேல எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்டிக்கல் நான் ஒன்று சொல்லுவேன், சரிங்களா? என்ன ஆச்சுன்னா, ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக், அதாவது வந்து ஒரு 3-4 இயர்ஸ் பேக் எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து அஸ்வினையும் ஜடேஜாவையும் எடுத்துட்டு யுஸ்வேந்திர சஹலும் குல்தீப்பையும் ஆட வச்சாங்க. அந்த ஒரு டைம் இருந்துச்சு. அப்ப சொன்ன ஒரு கருத்து என்னதுன்னா, மிடில் ஓவர்ஸ்ல இவங்க நிறைய விக்கெட்ஸ் எடுக்கிறாங்க, சஹலும் குல்தீப்பும் ரிஸ்பின்னால நிறைய விக்கெட்ஸ் எடுக்கிறாங்க, அதனால உங்களுக்கு ரன் ஸ்கோரிங் வந்து அபிலிட்டி கம்மியாயிடுது. ஸோ ஃபிங்கர் ஸ்பின்னருக்கும் ரிஸ்ட் ஸ்பின்னருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே குல்தீப்போட அந்த ஆர்மரியில அவர் வந்து ஒரு chinaman bowler, good leg spin, ஒரு கூக்லி இதெல்லாம் வச்சிருக்காரு. பிக் பண்றதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது என்ன பொறுத்தவரையில் 50 ஓவர் ஃபார்மேட் ரொம்ப சீமிங் கண்டிஷன்ஸ் இல்லாம இருந்ததுன்னா குல்தீப் டெஃபினட்டா விளையாடணும். I think அந்த சேஞ்சை வந்து இன்னைக்கு பண்ணாங்க. ஏன்னா நான் நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து நான் ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், பட் ஆனா அவரோட ஸ்லாட் அவருக்கு இன்னும் கிடைக்கல. எங்கேயோ கீழே வந்து விளையாடுறாரு, போலிங் அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 சேஞ்ச் 2 சேஞ்ச் போடுறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஹர்திக் பாண்டியாக்கு யூட்டிலைசேஷன் முன்னாடி இருந்த அளவுக்கு இங்க அவங்க கொடுக்கல. ஸோ அதனால நிதிஷ் ரெட்டியை இன்னைக்கு உட்கார வச்சு குல்தீப் ஆடினது பெட்டர் நான் சொல்லுவேன். இன்னொரு காரணமும் இருக்கு இதுக்கு மேல, விக்கெட் கண்டிஷன்ஸ். எஸ்சிஜி எப்போதுமே கொஞ்சம் டேர்னிங் ட்ராக், கொஞ்சம் slow track when compared to ஒரு பிரிஸ்பேன் காபாவா இருக்கட்டும், இல்லாட்டி பர்த்தா இருக்கட்டும், வேற எங்கேயா இருந்தாலும் அது இருக்கட்டும், அடிலேடா இருக்கட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சாய்ஸ் இன்னைக்கு கரெக்டா பண்ணாங்க. தப்புல இருந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்ன பொறுத்தவரையில் Kuldeep 50 over format green track இல்லாம இருந்ததுன்னா அவர் விளையாடி தான் ஆகணும்னு நான் சொல்றேன்.
Okay sir. அதே போல ஒரு விமர்சனம் வைக்கப்படுறது என்னன்னு பார்த்தோம்னா, கேப்டன் கில் வந்துட்டு பேட்டிங்கா இப்போ ஆஸ்திரேலியால 3 மேட்ச் விளையாண்டாரு ஓடிஐல, பட் ஸ்கோர்ஸ் வந்து பெருசா பண்ணல. எல்லாரும் எடுத்து வச்சு பேசுறது என்னன்னா, இங்க சேனா கண்டிஷன்ல அவர் பொதுவா பண்ண மாட்டாருங்கும் போது இங்கிலாந்துல நடந்தது வேறையா இருந்துச்சு. அது ரெட் பால், அதே சமயம் பிச்சு வந்துட்டு கொஞ்சம் அந்த கிரீனிஷ் இல்லாம ஒரு பிளாட் அந்த ஒரு இது இருந்துச்சு. பட் ஒரு கரெக்டான ஆர்த்தடாக்ஸ் பிச்சோ இல்ல ஆர்த்தடாக்ஸ் கண்டிஷனுக்கு வரும்போது அவர் திரும்பி பழைய மாதிரி தான் விளையாடுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இன்னைக்கு விக்கெட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வெரி குட் டெலிவரிங்க, சரிங்களா? அது வந்து அந்த ஹேசல்வுட்டோட போலிங் எப்படின்னா அந்த nagging outside off stump line, அவரோட ஹைட்டும் ஒண்ணு, அவர் வந்து மெக்ராத் மாதிரி போலர். நீங்க பாத்தீங்கன்னா மெக்ராத்துக்கும் ஹேசல்வுட்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஆல்மோஸ்ட் ரன் அப் எல்லாமே வந்து டெலிவரி ஸ்ட்ரைட் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணும்போது கரெக்டா குட் லென்த் பால் கொஞ்சம் நல்லா கரெக்டா இதாச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. பெஸ்ட் ஆஃப் the best பேட்ஸ்மேனே out ஆவாங்க, சரிங்களா? ஸோ அதனால நான் கில்லோட ஃபார்மை நான் வரி பண்ணல. இந்த 3 மேட்ச் அவர் ஃபெயில் ஆனதை நான் வந்து பெரிய விஷயமா பார்க்கல. கேவலமான ஷாட் ஆடி ஒரு இர்ரெஸ்பான்சிபிளா ஷாட் ஆடி அவுட் ஆனார்னா நம்ம நிறைய விமர்சனம் சொல்லலாம், சரிங்களா? இல்ல நல்ல பாலுக்கு அவுட் ஆயிருக்காரு, சம்டைம்ஸ் அது பரவாயில்ல. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேப்டனா இருக்கும்போது அவர் நல்லா ஒரு பெரிய இன்னிங்ஸ் விளையாடி கொடுத்திருக்காரு. முக்கியமான விஷயம் இன்னைக்கு விளையாடல, ஆனா இன்னைக்கு இந்தியா வின் பண்ணிருக்கு. அதுதான் நம்ம வந்து ஒரு ஓவராலா நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? அது ஓவர் ஷேடோ ஆயிருச்சு, ஏன்னா ரோகோ வந்து அடிச்சுட்டு வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி வேணா நம்ம பாத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும், அதுதான் சந்தோஷ். இதுல கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபனி திங் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு வின்னிங் காம்பினேஷன் இருக்கும்போது டோட்டலா வின் பண்றோம். அப்போ அதுல 2-3 பிளேயர்ஸ் விளையாடல, சரியா விளையாடல, அதை நம்ம டக்குன்னு மறந்துடுவோம். ஏன்னா ஓவராலா அந்த வின்னை தான் வந்து நம்மள நல்லா தூக்கி நிறுத்தும். இதே வந்து தோத்துட்டு போயிருந்தோம்னு வச்சுங்களேன், இந்த கில்லோட விமர்சனம் இன்னும் அதிகமா இருக்கும். நீங்களும் இன்னும் ஒரு 4 கொஸ்டின் அதிகமா கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது அந்த அளவுக்கு பேச வேண்டாம்.
கண்டிப்பா.
நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு வின் பண்ணிட்டோம், 2 ஓல்டு வார் ஹார்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க 2 பேருமே கமிங் டுவர்ட்ஸ் 40, பட் நல்லா விளையாடினாங்க. அவங்களோட பேஷன்ஸ் கேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Okay sir. அதே போல இந்த கம்பீர் சாரோட கோச்சிங்ல வந்துட்டு ஸ்லாட் காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதாவது நம்ம ஏசியா கப்ல பார்த்தோம்னா T20sல வந்துட்டு ஒரு ஸ்லாட் வந்து சேஞ்ச் இருந்துட்டே இருந்துச்சு. இப்பயுமே பார்த்தோம்னா நம்ம அக்சர் பட்டேல வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், KL ராகுல வந்து டவுன் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். நிதிஷ்குமார் ரெட்டியுமே கிட்டத்தட்ட ரொம்ப அவேவா கிட்டத்தட்ட நம்பர் 7ல ஆடிட்டு இருக்காரு. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்க எடுத்துக்கலாம் சார்? என்ன ட்ரை பண்றாங்க?
சி, ஒன்னு கிளியரா தெரியுதுங்க, அக்ஷர் பட்டேலை வச்சு ஒரு ஆல்ரவுண்ட் பொசிஷனை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அக்ஷர் பட்டேலை நான் வந்து பிளேயிங் 11ல வைக்க போறேன். ஓகே, அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ஓகே, அந்த ஆல்ரவுண்டர் ஸ்பாட்டை நான் அக்ஷர் பட்டேலுக்கு நான் கொடுக்க போறேன். KL ராகுல் ஆல்ரெடி அதான் நான் சொல்லிட்டேன்ல, இப்ப எப்படி வந்து போலிங்ல ஒரு பலியாடு வந்து குல்தீப்போ அதே மாதிரி பேட்டிங்ல குல்தீப்பாவது மேட்ச்ல எடுக்க மாட்டாங்க. இதுல என்ன இதுனாக்கா அது கர்நாடகா பிளேயர்ஸ்ன்னு வந்தாங்கன்னு வச்சுக்கலேன், அதான் நான் சொல்லுவேன், ராகுல் டிராவிட் தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாரு. ஓகேங்களா, விக்கெட் கீப்பரே இல்லாம இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா, நயன் மோங்கியாக்கு அப்புறம் தோனி அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா தோனி வரதுக்கு முன்னாடி ஒரு 10 கீப்பர் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க.
Yes sir. ஆமா
பாதி பேருக்கு அந்த கீப்பர் நேம்ஸ் எல்லாம் மறந்துருக்கும். சரிங்களா, ஏன்னா அது எதுவுமே செட் ஆகல.
ஆமா
MSK Prasad ஒருத்தர் இருந்தாரு, சபா கரீம் இருந்தாரு, அஜய் ராத்ரா இருந்தாரு, விஜய் இதயா இருந்தாரு, இந்த மாதிரி நிறைய பேரு வந்துட்டு வந்துட்டு நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. இன்னும் அந்த லிஸ்ட் பெருசா இருக்கு. ஏன் தினேஷ் கார்த்திகே வந்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள வந்தாரு. சோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த ஒரு பீரியட்ல ராகுல் டிராவிட் கீப்பிங்கும் பண்ணாரு. சரிங்களா, இப்ப அதே மாதிரிதான் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, 50 ஓவர் ஃபார்மேட்ல கீப் பண்றது ஈஸி இல்லைங்க.
ஆமா.
20 ஓவர்ஸ்ல கூட நீங்க பண்ணிடலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு பேட்டிங் அண்ட் போலிங் ஹிட்டிங் நிறைய இருக்கும். அந்த மாதிரி 50 ஓவர்ஸ்ல சம்டைம்ஸ் பால் ஸ்விங் ஆகும். It is கொஞ்சம் டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் உங்களுக்கு. அதனால வந்து கீப்பரோட பொசிஷனும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். KL ராகுல் நல்லா பண்றாரு, எந்த இதுவும் இல்லை. எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, ராகுலோட மெயின் ஆஸ்பெக்டே பாத்தீங்கன்னா டீமோட அடாப்டபிலிட்டி. அதாவது எப்படின்னா நமக்கு வந்து ஏ நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும், அந்த மாதிரி ஒரு பலியாடு இருக்கும்ல, அதுதான் நம்ம வந்து KL ராகுல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா நல்லா பண்றாருங்க, அந்த விஷயத்தையும் நல்லா பண்றாரு. ஓப்பனிங் ஆடினாலும் ஆடுறாரு, ஃபோர் டவுன் பண்றாலும் ஆடுறாரு, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு. ஆனா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு.
சார், அந்த cricket பார்த்து இன்னைக்கு காலி இல்ல சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட கேப்டன் இதுல பொசிஷன்ல இருக்க வேண்டிய ஒரு ஆளு, இவங்களுடைய அந்த ஸ்லாட் சேஞ்ச், இவங்களுடைய இதுக்கு அவரை எப்படி சொல்றது, ஒரு எலாஸ்டிக் மாதிரி அவரை போட்டு ரொம்ப பண்ணி நீ கடைசியில் அவர் ஃபார்மும் போயிடுச்சு. திரும்பி ஃபார்ம் கொண்டு வந்தாலும் இன்னைக்கு அவருக்குன்னு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் இல்லாம போயிருக்குல்ல.
கரெக்ட், அதுதான் ரொம்ப முக்கியமா இதான் நடக்குது. கேஎல் ராகுல் ஆனா அடாப்டபிலிட்டி இருக்கிறதுனால அவர் அந்த இடத்துல வந்து அவர் விளையாடுறாரு. நான் சொன்ன மாதிரி அக்ஷர் பட்டேலுக்கு அந்த பொசிஷன் எது கொடுக்குறாங்கன்னா, அவர் அடிக்கணும், அவர் ஆல்ரவுண்ட் கேப்பபிலிட்டியில நாங்க ஆட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் புதுசா ட்ரை பண்றாங்க. ஏன்னா இந்த 50 ஓவர் ஃபார்மேட்டுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் தேவைப்படுது, சரிங்களா? இப்ப அந்த ஆல்ரவுண்டர் வந்து முன்னாடி அந்த ஆல்ரவுண்டர் ஸ்பாட் வந்து யுவராஜ் சிங் ஒருத்தர் இருந்தாரு, சரிங்களா? ஏன்னா அவரு நம்ம பேட்டிங் ஆல்ரவுண்டர். இது வரைக்கும் அக்ஷர் பட்டேலை நம்ம போலிங் ஆல்ரவுண்டர் தான் பார்த்தோம். இப்போ அவங்க மேனேஜ்மெண்ட் என்ன ப்ரூவ் பண்ண வைக்கிறாங்கன்னா, அவரும் வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டரா ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேஞ்சஸ் எவ்வளவு நாளுக்கு அப்புறம் நடக்கும், இம்மீடியட்டா நடக்குமா? இன்னும் அக்ஷர் பட்டேல் செஞ்சுரி போடல. செஞ்சுரி ஒரு 2-3 செஞ்சுரிஸ் வந்தாதான்,
அவர் கரெக்டா 40 வரும்போது தான் அவருக்கும் ஒரு ப்ரெஷர் வந்துரும் நினைக்கிறேன்.
சரி, அது 2-3 செஞ்சுரிஸ் வந்தாதான் மக்கள் அதை ஏத்துப்பாங்க, சரிங்களா? அது வரைக்கும் வந்து அவரோட பொசிஷனுமே வந்து கொஞ்சம் பிரிட்டிலா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நம்ம அடுத்த மேட்சுகள்ல சந்திக்கலாம்.